ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டு ராசி பலன். இந்த 2025 எப்படிப்பட்ட ஆண்டாக இருக்கும், எந்த அளவுக்கு முன்னேற்றம் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இப்போது அனைத்து அன்பர்களுக்கும், நமது Maars Media பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் எல்லாருக்குமே பிரச்சனைகள் குறைந்து ஒரு அமோகமான சூழ்நிலை நிலவ வேண்டும். இந்த 2025 ஆண்டு பலன் அப்படின்னாலே முக்கியமாக 4 கிரகங்களோட சுழற்சிகள், பெயர்ச்சிகள் தான் பார்க்குறது. அதை வச்சு தான் சொல்கிறது. முக்கியமாக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் குரு பகவான், அடுத்தது சனீஸ்வர பகவான், ராகு கேது. இந்த வகையில் இந்த 2025ஆம் ஆண்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறது, எப்படிப்பட்ட ஆண்டாக அமையப்போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்கள் அனைவருக்கும் Maars Media சார்பாக நன்றிகள். எதுக்குன்னு கேட்குறீங்களா? நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, நிறைய பேர் கேள்விகள் கேட்குறீங்க, நிறைய பேர் லைக் பண்ணுறீங்க, நிறைய பேர் ஷேர் பண்ணுறீங்க, நிறைய விஷயங்கள் அற்புதமாக இருக்குது. அதேமாரி நிறைய பேர் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வரீங்க, பட் எனக்கு ஹாய் சொல்லி வாங்க, ஏன்னா எல்லா காலையும் என்னால் எடுக்க முடியல, அதனால தான். அந்த வகையில் நிறைய பேர் இதை பார்த்து கமெண்ட் பண்ணுறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு நிறைய பதிவுகள் வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் பார்த்து அதை அப்படியே ஃபாலோ பண்ணிங்கனால ரொம்ப விசேஷம். பரிகாரங்கள் வரப்போகிறது, ஆன்மீக விஷயங்கள் வரப்போகிறது, எல்லாமே நிறைய ஒரு அட்வான்ஸ்டுன்னு சொல்கிற மாதிரி ஒவ்வொரு லக்னத்துக்கும் என்னென்ன, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்னென்ன, ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன, தசாபுக்தி எப்படி அப்படிங்கிறத பற்றிலாம் உங்களுக்கு க்ளீனாக வரப்போகிறது. அதெல்லாம் பார்த்து நீங்கள் தெரிஞ்சு கரெக்டாக நோட் பண்ணிவிட்டு அந்த பரிகாரங்களை செஞ்சிங்கனாலே ஒரு அற்புதமான ஒரு பிரச்சனையிலேருந்து வெளியில் வரலாம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுருமை துலாம் ராசி அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 2025ஆம் ஆண்டு ராசி பலன். இந்த 2025ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட ஆண்டாக அமையும், நல்ல பலாபலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமையுமா, இல்லை நம்ம ஏதாவது ஒரு முன்னேற்றம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக ஏதாவது ஒரு வழி வகை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்ளணுமா, என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அந்தந்த ராசி அன்பர்கள் ஃபேஸ்புக்லேயும் சரி, யூடியூப் சேனல்லையும் சரி, உங்களோட பெயர், நட்சத்திரம், ஊர் சொல்லுங்கள். உங்களுக்கு உண்டான பரிகாரங்களை நாங்கள் சொல்கிறோன்னு சொல்லியிருந்தோம். நிறைய பேர் அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். இப்போது இந்த பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இடையில் அப்பப்போ அதுக்குண்டான அந்த நீங்கள் கொடுத்துருக்கீங்க பாருங்கள், உங்கள் ஊர், பெயர், நட்சத்திரம், அதற்குண்டான பலன்கள் கண்டிப்பாக சொல்லப்படும். அதனால் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு இடையில கூட வரும் உங்கள் பெயர். அதனால் முழுசாக பாருங்கள், உங்களுக்கு உண்டான பலன்கள், பரிகாரங்கள் இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த 2025ஆம் ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 கிரகங்களோட சுழற்சிகள், பெயர்ச்சிகள், இதை பற்றி தான் வருட பலன்கள் கணிக்கப்படுறது. அப்படிப்பட்ட இடத்துல கோடீஸ்வர யோகம், ஒரு பெரிய யோகங்கள், உழைத்த உழைப்பிற்கு ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமையக்கூடிய ராசிகளில் நீங்களும் ஒருவர். உங்களுக்கு ஆரம்பத்திலே போட்டு உடச்சிட்டேன். ஏன்னா துலாம் ராசி அன்பர்கள் ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்கிட்ட பேசினார் ஒருத்தர், எப்படி இருக்கும் நிறைய இந்த இப்போ தான் பார்த்தேன், அந்த நம்ம ஸ்பெஷல் பதிவு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, ஒரு 3 பதிவு நீங்கள் நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. அதுவும் முதல்ல ஒரு பதிவு, 3 பதிவுமே இப்போ உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வரும் பாருங்கள். ஃபஸ்ட்டு பதிவு பார்த்துட்டவங்க ரொம்ப பேர் லைக் பண்ணியிருக்கீங்க, அது போய்கிட்டே இருக்குது. இன்னும் ரெண்டாவது பதிவும் பார்த்துருக்காங்க, மூணாவது பதிவும் பார்த்துருக்காங்க. ஆனால் நிறைய பேர் பார்க்கலன்னு நினைக்கிறேன். அதில் ஒருத்தர் கேட்டு, நான் இந்த ஸ்லோகங்களை சொல்லின்னு இருக்கேன், கொஞ்சம் பரவாயில்லை, ரிலீஸ் ஆகியிருக்கேன், இந்த 2025 இன்னும் ஏன் நீங்கள் பதிவு போடலை, இதை நாங்கள் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னார். அவர் வந்து மலேசியாவை சேர்ந்தவர். அப்போ எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. அந்த வகையில் அதுக்கு தான் முன்னாடியே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், இந்த 2025ஆம் ஆண்டு உங்கள் கவலைகளை, கண்ணீரை குறைக்கக்கூடிய, மறைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக கண்டிப்பாக அமைந்து ஒரு கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு கிடைக்க போகிறது. பெரிய பெரிய மாற்றங்கள் இனிமையாக வரப்போகிறது. நீங்கள் எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்க போகிறது. ஒவ்வொரு விதத்திலும் உங்களுக்கு ஒரு ஆற்றல் அதிகரிக்கும். அதன் மூலமாக நீங்கள் எடுக்கும் காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். மனதிற்கு இனிய சம்பவங்கள் குடும்பத்தில் நிகழும். முதல்ல சுபக்கிரகம் என்று அழைக்கப்படக்கூடிய குரு பகவான். நீங்கள் கேட்கலாம், நீங்கள் சுபக்கிரகம் சொல்கிறீங்க, ஆனால் எங்கள் ராசிக்கு அவர் பகை கிரகமாச்சே அப்படின்னு. ஐயா, உங்கள் ராசிக்கு பகை கிரகமாக இருந்தாலும் அவர் சுபக்கிரகம். அவர் எங்கே இருக்காரோ அதுக்குண்டான ஒரு உயர்வை கொடுப்பார்.
அதே மாதிரி உங்களுக்கு டபுள் ப்ரொமோஷனுங்க. இருக்கிற இடம் நல்ல இடம்னு வச்சுக்கோங்க, 2 5 7 9 11 அப்படின்னு இருந்தால் நான் கண்டிப்பாக கொடுப்பார். அது பகை கிரகமாக இருந்தாலும் சரி. சரி, அதே இடத்துல வக்கரகதியில் இருக்காருன்னா இன்னும் விசேஷம். எப்படி பாருங்கள், இந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு மட்டும்தான், உங்களுக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு மட்டும்தான். ஏன்னா இந்த குரு பகவான் சுபகிரகம், இருக்கிற ஸ்தான பலம் என்றைக்குமே உண்டு யாருக்குமே. பார்வை பலம் மாறவே மாறாது யாருக்குமே. பகை கிரகமாக இருந்தாலும் நீச்ச கிரகமாக இருந்தாலும் என்ன மாதிரி இருந்தாலும் சரி, பார்வை பார்வை தான். அந்த பலம் உங்களுக்கு எப்போவுமே இருக்கும். அதனால தான் மனசை போட்டு குழப்பிக்காதீங்க, டென்ஷனே ஆயிக்காதீங்க. இப்படி இருக்காரே அப்படி இருக்காரே. அந்த வகையில் இந்த குரு பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா சகாயாதிபதி, பகைருண ரோகாதிபதி. உங்களுக்கு பிரச்சனையை இவர் தான். என்ன அப்படின்னா தைரியம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குங்க. ஒரு கடன் வாங்கணும்னா கூட தைரியமாக வாங்கிடுவீங்க. அதை அடைக்கிறது அப்புறம் பார்த்துக்கலாம். அந்த தைரியத்தை கொடுத்து உங்களை ஒரு குழப்பத்தில் கொடுக்குறவர் அவர் தான். கூடவே ஒத்து ஊதுறவர் உங்கள் ராசிநாதன். நீங்கள் சொல்கிறீங்க சுக்கிர பகவான், அவர் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசிநாதன், அஷ்டமாதிபதி, 1 8 குடை அதிபதி. இவர் உங்களுக்கு இப்படி பண்ணுவார், அவர் வந்து உங்களை அமுக்குவார். அப்போ நம்ம எதை எடுத்துக்கணும், எந்த ஆதிபத்தியத்தை நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னா மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்தை எடுத்துக்கணும். நீங்கள் உழைக்கணும் உழைக்கணும் உழைக்கணும், முயற்சிகளை மேற்கொள்ளணும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ராசிநாதன், சுக்கிர பகவானோட ராசிநாதன் எடுத்துக்கணும். என்ன அப்படின்னா சந்தோஷம், ஜாலியாக இருங்கோ, ஜாலியோ ஜிம்கானா, சந்தோஷமாக இருங்க, நீங்களும் நல்லா இருங்க, எல்லாரும் நல்லா இருங்க. அதுக்கு தான் சொல்கிறேன், கடன் வாங்குறத கரெக்டாக வாங்குங்க. எல்லாமே தமிழ்நாடே கடனில் தான் இருக்குது, எல்லா ஸ்டேட்டும் கடனில் தான் இருக்குது, எல்லாம் இந்தியாவே கடனில் தான் இருக்குது. கடனில் இருக்கிறது இருக்கட்டும், நாம் அதெல்லாம் வேறு. ஆனால் நம்ம கடன் நம்மக்கிட்ட தான் வரும். ஏன்னா கர்மா நம்மளை தான் தேடி வரும். அதனால தான் கடன் வாங்குற விஷயத்தில். அந்த வகையில் இந்த குரு பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டம ராசியில் இருக்கார். கண்டிப்பாக கஷ்டம் தானே கொடுக்கணும். ஆனால் அவர் வக்கரகதியில் இருக்கார். உங்களுக்கு பரவாயில்லை, சமாளித்து சமாளித்து போயிட்டுருக்கீங்க. அப்படியே எதையாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படி போயிட்டுருக்கீங்க. அதுதான் உங்களுக்கு ஒரு உயர்வு. ஆனால் பார்வை தன உங்களுக்கு விரயஸ்தானத்தை பார்க்குறார், செலவு வந்துட்டே இருக்கா, ரைட். அடுத்து தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு, வரவு வந்துட்டு இருக்கா, அந்த செலவு வருது, அந்த செலவுக்கு உண்டான ஒரு வருமானம் வருது, அந்த செலவை மீட் அவுட் பண்ணுறீங்க, வெரி குட், அப்படியே பண்ணிட்டுருக்க. அடுத்தது சுகஸ்தானத்தை பார்க்குறாரு. சுகஸ்தானத்தை பார்க்கறதுனால மனசில் தன் சுகம். என்றைக்குமே துலாம் ராசி என்பவர்களுக்கு தன் சுகம்தான். தன் சுகத்தை வச்சு தான் மற்றவர்கள் அப்படி வரணும்னு நினைப்பீங்க. அந்த வகையில் உங்களோட தன் சுகம் உங்களுக்கு வெற்றி அடையும்.
4/2/2025 முதல் இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். வக்ர நிவர்த்தி ஆகி ஒரு 3 மாத காலம் வக்ர நிவர்த்தி அடைந்து சுப பலமாக இருக்க போகிறார். அஷ்டம ராசியில் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருங்க. நீங்கள் எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருங்க. பொறுமையாக இருங்க, நிதானமாக இருங்க. வெற்றி இது போதும், அவ்வளோதான். துலாம் அப்படின்னாலே தராசு ஒரே மாதிரி இருக்கணும்னு. அதனால தான் சொல்கிறேன், எந்த இடத்துல எப்படிப்பட்ட பேச்சை பேசணும்னு நினச்சிக்கணும். நீங்கள் நியாயமாக பேசுகிறது அடுத்தவங்களுக்கு தவறுதலாக படலாம். இப்போ அரசியலில் எவ்வளவோ குழப்பங்கள் போயின்னு இருக்கு. அதெல்லாம் நீங்கள் வந்து ஏன் பெருசாக எடுத்துக்கிறீங்க? எதையாவது நீங்கள் ஒன்று நல்லதுன்னு நினச்சி செய்ய போக அது பிரச்சனையில் வரும். வீண் பழி, அவமானங்கள் இதெல்லாம். அதனால தான் கவனமாக இருந்தால் போதும். மற்றபடி அஷ்டமராசியில் இருக்கிற குரு பகவான் உங்களுக்கு பார்வை அதே தான் 12, 2, 4 ஆகிய ஸ்தானங்களில் விழருது. ஆஸ் it is உங்களுக்கு போயிட்டு அப்படியே போயிட்டுருங்க, சர்வே பண்ணிட்டு போயிட்டே இருங்க. சரியா? உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, போகிறோம். ஏன்னா 8ஆம் இடம் வந்து ஆயுள் ஸ்தானம். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. பகைமை வரலாம், அதுக்காக தான் பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருங்கன்னு. 14/5/2025 அற்புதம் நிகழக்கூடிய ஒரு மாற்றம். இந்த குரு பகவான் 9ஆம் இடமாகிய பாக்கியஸ்தானத்துக்கு வர்றார். மிதுன ராசி புதனோட இடத்துக்கு வர்றார். அறிவுத்திறன் இங்கே வேலை செய்யும். பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள், பொன், பொருள், ஆடை, ஆபரணம், தந்தையார் மூலமாக, தந்தை வழி உறவினர்களின் மூலமாக உங்களுக்கு சில நன்மைகள் இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்தில் முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் அதேமாதிரி சுபகாரிய நிகழ்ச்சிகள்லாம் அருமையாக நடக்கும். திருமணமாகாத குழந்தைகளுக்கெல்லாம் திருமண யோகம் உண்டாகும். புத்திரபாக்கியம், ஏன்னா புத்திரக்காரகன், புத்திரபாக்கியம் ஏங்கிக் கொண்டிருக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கு புத்திரபாக்கியம் அருமையாக ஏற்படும். குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜென்ம ராசியை பார்க்குறார், 5ஆம் பார்வை, அது போறீங்க. குரு பார்வை சுப பார்வை, அதில் மாற்றமே கிடையாது. இந்த இடத்துல தான் நான் சொல்கிறேன், பகை கிரகம் பார்க்குறதே, பகை கிரகம் சுப கிரகம், ஏன் அப்படி நினைக்கிறீங்க? ஸோ உங்களோட மனசில் சந்தோஷம் இருக்கும். ஜென்மராசியை குரு பகவான் பார்க்குறது ரொம்ப விசேஷம். அடுத்தபடியாக உங்களோட 3ஆம் இடமாகிய சகாயஸ்தானத்தை பார்க்குறார். உங்களோட முயற்சிகளை வெற்றியடைய வைக்கப் போகிறவர். அற்புதமான முயற்சிகள் வெற்றியடையும். உடன்பிறப்புகளின் மூலம் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். அவர்களின் மூலம் அனுகூலம் உண்டாகும். அடுத்தபடியாக 5ஆம் இடமாகிய பஞ்சமஸ்தானத்தை பார்க்குறார். பஞ்சமஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானம், பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள். அதேமாரி மூத்த உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பாங்க. மனதில் ஆன்மீக சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். ஆன்மீக விஷயங்கள் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில் முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு அபிவிருத்தி எல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும்.
18/10/2025 இந்த குரு பகவான் அதிசாரமாக உங்களது ஜீவனஸ்தானத்துக்கு வர்றார். 10ஆம் இடம், உத்தியோகத்தில் மாற்றம், தொழில் வியாபாரத்தில் மாற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜீவனம் விருத்தி அடையும் உச்சமாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவானால் உங்களுக்கு ஜீவனம் விருத்தி அடையும். ஜீவனம் அப்படின்னா உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இதெல்லாம் கிடைக்கும். அதுவே மாற்றம் தாங்க. இடம்தான் மாறணுங்கிறது கிடையாது. ஒவ்வொருத்தர் பார்த்திங்கன்னா ஒரு 30 வருஷம் ஒரே ஆஃபீஸில் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு கிட்டத்தட்ட 2 தடவை 3 தடவை குரு பகவான் ஜீவனஸ்தானத்துக்கு வந்திருப்பார். அப்போ ஏன் மாற்றலை? மாற்றங்கள் எப்படி தெரியுமா வந்திருக்கும்? அவருக்கு ஒரு பதவி உயர்வு வந்திருக்கும், ஒரு சம்பள உயர்வு வந்திருக்கும், ஒரு இடமாற்றம் அங்கேயே அப்படியே கொடுத்துருக்கோம். இந்த ரூம்லேருந்து அந்த ரூமுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருப்பாங்க, அவ்வளோதான். ஆக ஒரு இனிமையான மாற்றம் இந்த குரு பகவானால் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானமாக 2ஆம் இடத்துல, அடுத்து 4ஆம் இடத்துல, அடுத்து 6ஆம் இடம். உத்தியோகத்தில் முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் சொத்து சேர்க்கை இப்போ உங்களுக்கு கிடைக்கும். தனவரவு தாராளமாக வந்து சேரும் உழைத்தால். கரெக்டாக? அடுத்தபடியாக 18/11/2025 முதல் இந்த குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். வக்ரம் ஏற்கனவே இப்போ அது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுது பாருங்கள். இந்த பகை கிரகம் வக்ரகதி அடைகிறது நல்லது தான். ஆனால் என்ன, 6ஆம் இடத்து அதிபதி வக்ரகதி அடைகிறது ரொம்ப நல்லது. உடல் ஆரோக்கியம் சிறப்படையும், பகைமை உணர்வு மறையும், கடன் சுமை குறைவதற்கு ஒரு வருமானம் வரும். ஆனால் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் இந்த நேரத்தில், ஞாபகம் வச்சுக்கோங்க. 3ஆம் இடம் வீக்காக போயிடும். 3ஆம் இடத்து அதிபதி வீக்காக போயிருக்கார். ஸோ இந்த இடத்துல அதை பூஸ்டப் பண்ணணும். அப்போ முயற்சிகள், உடன்பிறப்புகள் எல்லாரையும் அனுசரித்து போகிறது, இப்படி பண்ணணும். அடுத்தபடியாக 21/12/2025 முதல் அப்படியே வக்கரகதியிலேயே அவர் வந்து மிதுன ராசிக்கு வரார். பரவாயில்லை, ஆஸ் it is உங்களுக்கு என்னென்ன பலாபலன்கள் கிடைக்கணுமோ அது கிடைக்கும். ஏன்னா பார்வை ஜென்மராசி, சகாயஸ்தானம், பஞ்சமஸ்தானம், அற்புதம். சரியா? ஆக குரு பகவான் உங்களுக்கு அற்புதமான இடத்துல இருக்கார். மே மாதத்துக்கு மேலே ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் அந்த குரு பகவானால் உங்களுக்கு கிடைக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும். ஒரு 4 மாதம் அதுலேயும் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி வரைக்கும் கொஞ்சம் ஒரு வக்கரகதியில் இருக்கிறது பரவாயில்லை. அதுக்கப்புறம் கொஞ்சம் உங்களுக்கு அப்படி இப்படி நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. சரியா? அடுத்தபடியாக சுகாதிபதியும் பஞ்சமாதிபதியுமான சனீஸ்வர பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கார். குழப்பம் இருந்துட்டு இருக்கு. இருக்கிற காரியங்கள் பூர்வ புண்ணியஸ்தானப்படி ஏதோ நல்லபடியாக நடந்துட்டு இருக்கு, பரவாயில்லை. ஆனால் குழப்பத்தோடு போயின்னு இருக்கு. ஏன்னா சுகாதிபதி சுகங்களை சில நேரங்களில் அனுபவிக்க முடியல, டென்ஷன்லேயே சுகம் அனுபவிக்க முடியல.
டேபிள் நிறைய ஸ்வீட்ஸ் இருக்கும், சாப்பிட முடியாது. அந்த மாதிரிலாம் ஒரு சுச்சுவேஷன் இருந்தாலும் அதை அப்படியே சமாளிச்சுட்டு நீங்கள் போயிட்டே இருக்கீங்க. ஆன்மீக விஷயங்களில் நீங்கள் கொண்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு பெரிய டேர்னிங் பாயிண்ட் கண்டிப்பாக கிடைக்கும். 29/3/2025 முதல் இந்த சனீஸ்வர பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி உங்களது பகைருண ரோகஸ்தானத்துக்கு வர்றார். அற்புதமான மாற்றம் நிகழக்கூடிய ஒரு அமைப்பு. உத்தியோகம், தொழில், வியாபாரம் அப்படி இருப்பீங்க, டாப் மோஸ்ட் இப்படித்தான் அப்படின்னு போவீங்க. அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சுகங்கள் சேரக்கூடிய ஒரு ஆண்டு. திடீர்னு வீடு மனை எதனா வாங்குவீங்க. ரொம்ப நாளாக திட்டம் போட்டுருவீங்க, ஒரு நல்ல வாகனம் வாங்கணும்னு வாங்கிடுவீங்க. அதேமாதிரி எல்லா விதத்திலும் உங்களுக்கு முன்னேற்றம் வந்து சேரும். உத்தியோகத்தில் நீங்கள் தான் டாப் மோஸ்ட். அடுத்து கடன் குறையும், உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கெல்லாம் இந்த சனீஸ்வர பகவான் பெரிய மாறுதலை கொடுக்க போகிறார். பெரிய பெரிய நல்ல மாறுதல். அடுத்தபடியாக சாயா கிரகங்கள், இருள் கிரகங்கள், நிழல் கிரகங்கள் என்று அழைக்கப்படக்கூடிய ராகு பகவான், கேது பகவான். இந்த ராகு பகவான் உங்களது பகைருண ரோகஸ்தானமாகிய 6ஆம் இடத்திலும், அதே போல் கேது பகவான் உங்களது விரயஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய மோட்சஸ்தானத்திலும் இருக்கார். ஓரளவுக்கு நீங்கள் தைரியமாக சில வேலைகளை செய்கிறீங்க. அதன் மூலமாக ஒரு வருமானம், நீங்கள் சோம்பேறித்தனமே இல்லை, அப்படி ஒரு உழைப்பு, கண்டிப்பாக ஒரு முன்னேற்றம். திடீரென ஆன்மீக பயணங்கள் ஏற்படுது, அதன் மூலமாகவே ஒரு தெளிவு, மனதில் ஆன்மீகம் இருந்துகிட்டே இருக்குது. அதனாலே ஒரு பெரிய ஒரு உங்களுக்கு மகான்களோட தரிசனம் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குது. அதனாலே உங்களுக்கு ஒரு பெரிய முன்னேற்றம். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். ஏன்னா 12ஆம் இடம், 8ஆம் இடம், 6ஆம் இடமெல்லாம் மறைவு ஸ்தானம். 6, 8, 12. இந்த மறைவு ஸ்தானத்தில் இந்த நிழல் கிரகங்கள் என்று அழைக்கப்படக்கூடிய அசுப கிரகம் இருந்தால் ரொம்ப விசேஷம். கெட்டவன் கெட்டிடில், அந்த இடத்துல இவர் கெட்டவன் தான் சொல்லப்படுது, ராகு கேது. அவர் வந்து அந்த இடத்துல கெட்டு போகிறார். 6ஆம் இடத்துல மறைவுனாலே கெடுதல். அப்போ உங்களுக்கு ராஜயோகம். ராஜயோகம் அப்படின்னா என்ன? ஏற்கனவே நீங்கள் ஒரு 50 லட்சத்தை கடனை வாங்கி வச்சுட்டு ராஜயோகத்தை என்னால் அனுபவிக்க முடியல அப்படின்னு வருத்தப்பட்டால் என்ன அர்த்தம்? கிடையாது. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு கொஞ்சம் கடன் இருக்குது, ஒரு 2 லட்சம் கடன் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் அடைச்சிட்டு நிம்மதியாக இருப்பீங்க. 50 லட்சம்னா அட்லீஸ்ட் கொஞ்சம் அடைக்கிறதுக்கு ஒரு வழி வகை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். வெளியூரில் எதுனா வெளிநாட்டு பயணங்கள், பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை நோக்கி நீங்கள் போயிட்டுருக்கீங்க. அதை அப்படியே மீட் அவுட் பண்ணி அந்த ஹர்டல்ஸ்லாம் தாண்டிக்கிட்டு அப்படியே போயிட்டீங்க. மனசில் குழப்பம் இருந்துட்டு தான் இருக்குது. அதுக்கு தான் ஆன்மீகத்தில் நீங்கள் வரணும். அப்படியே உங்களுக்கு பரிகாரங்கள் என்ன அதெல்லாம் பண்ணிகிட்ருக்கணும்.
அந்த வகையில் 18/5/2025 முதல் இந்த ராகு பகவான் உங்களது பஞ்சமஸ்தானமாகிய 5ஆம் இடத்துக்கு வரார். அது சனீஸ்வர பகவானோட நட்பு வீடு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அங்கே வரார். ஸோ சனீஸ்வர பகவானுக்கும் ராகு பகவானுக்கும் நட்புங்கிறதுனால 5ஆம் இடத்துல வரார். கொஞ்சம் குழப்பம் இருக்கும். ஆனாலும் குழந்தைகளின் மூலம் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். ஆன்மீக எண்ணங்கள் வெற்றி அடையும். திடீர்னு ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் பூஜை புனஸ்காரம் இதெல்லாம் ஆரம்பிப்பீங்க. அதேமாரி குலதெய்வ பிரார்த்தனைகளை அருமையாக நிகழ்த்துவீர்கள். இதெல்லாம் உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அடுத்து ஒரு பெரிய ப்ளஸ்ஸை சொல்ல போகிறேன், என்ன தெரியுமா? இது வரைக்கும் உங்களோட விரயஸ்தானத்தில் இருந்துக்கிட்ட அந்த கேது பகவான் உங்களது லாபஸ்தானத்துக்கு வரப்போகிறார். லாபம் அப்படின்னாலே அந்த கேது ஞானத்தை கொடுத்து உங்களை உயர்வடைய வைக்கப் போகிறார். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்? உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் உழைங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சனீஸ்வர பகவான் ஆதரவாக இருக்கார், குரு பகவான் ஆதரவாக இருக்கார், கேது பகவான் ஆதரவாக இருக்கார், ராகு பகவான் மட்டும் அவரும் வந்து உங்களுக்கு சில விதங்களில் ஒரு அற்புதமான மாற்றங்களை உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா வருட பலன்கள் அப்படின்னு வரும்போது இந்த 4 கிரகங்களுமே அற்புதமாக உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகிறார். குரு பகவான் உங்களுக்கு வக்கர நிவர்த்தி ஆனோடனே ஓரளவுக்கு சில முன்னேற்பாடுகளை செய்து கொடுப்பார். ஏன்னா அடுத்தது வரப்போகிறது பாக்கியஸ்தானத்துக்கு, அனுபவிக்கணும் இந்த பையன் அப்படின்ட்டு அப்படி வரும். அடுத்தது உங்களுக்கு ஜீவனஸ்தானத்தில் வரப்போகிறார் அதிசாரமாக. அப்புறம் வக்கரகதி சூப்பர். அடுத்து சனீஸ்வர பகவான் பகிரவன ரோகஸ்தானமாக 6ஆம் இடத்துக்கு வர்றார். திருக்கணித பஞ்சாங்கப்படி, வாக்கிய பஞ்சாங்கப்படி கிடையாது. அடுத்து ராகு கேது, கேது சூப்பராக லாபஸ்தானத்துக்கு வர்றார். அடுத்தது ராகு பகவான் 5ஆம் இடத்துல வந்தாலும் உங்களுக்கு சில பிரம்மாண்டமான வெற்றிகளை கொடுக்க போகிறார். ஆக உங்களோட தாரக மந்திரம் என்னென்னா, கடந்த கால கசப்புகளை மறந்து விடுங்கள். கரெக்டாக பழசை பற்றியே நினைக்காதீங்க. நீங்கள் நினைக்க மாட்டீங்க, இருந்தாலும் நினைக்காதீங்க. அது பசுமை நிறைந்த நினைவுகளாக அப்படியே இருக்கட்டும், அப்படியே பசுமையாக இருக்கட்டும், இருக்கட்டும். அப்படியே அந்த கசப்பை மறந்து இப்போ இனிப்பை எடுத்துக்கோங்க. நீங்கள் கேட்கலாம், துலாம் ராசி என்பவர்கள் நிறைய பேருக்கு சுகர் வந்துடுச்சு சுவாமி. இனிப்பு என்றால் இனிப்பான நிகழ்ச்சிகளை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளுங்கள், வெற்றி அடையுங்கள். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், குடும்பத்தில் குழப்பங்கள் குறைந்து சுபகாரிய பேச்சுக்கள் நிறைவேறும். நீங்கள் எடுக்கிற காரியங்களும் அற்புதம் இருக்கும், மனசில் ஒரு தைரியம் இருக்கும், அது போரும் சுவாமி. ஆக இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டு கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு ராசிகள் அப்படின்னா உங்கள் துலாம் ராசி. அன்பர்கள் தயவு செய்து அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை நோக்கி நீங்கள் போங்க. பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். அங்காள பரமேஸ்வரி, அங்காள பரமேஸ்வரி எங்கே குடியிருக்காங்களோ அங்கே கோயிலுக்கு போயிட்டு ஒரு 5 நிமிஷம் தியானம் பண்ணுங்க. எப்பெல்லாம் உங்களுக்கு முடியறதோ, திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன், என்னைக்கு முடியறதோ போங்க. நாள் நட்சத்திரம் எதுவுமே பார்க்க வேண்டாம். நவமியா தசமியா, உங்களுக்கு எப்பப்பெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ போய் அங்காள பரமேஸ்வரி வழிபாடு பண்ணுங்கோ. அற்புதமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போது இந்த துலாம் ராசி நேயர்கள் நிறைய பேர் வந்து கேள்வி கேட்டிருக்கீங்க, எங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட ஆண்டாக இருக்கும்னு. ஓவராலாக நான் சொல்லிட்டேன். இப்போ நட்சத்திரப்படி இப்போ துலாம் ராசி அப்படிங்கும்போது சித்திரை 3, 4 ஆகிய பாதங்கள், சுவாதி உடைபடாத நட்சத்திரம், அடுத்தபடியே விசாகம் 1, 2, 3 ஆகிய பாதங்கள். இவங்கெல்லாம் வந்து துலாம் ராசியை சேர்ந்த அன்பர்கள். துலாம் ராசி அன்பர்கள். இவங்களுக்கு ராசி அதிபதி சுக்கிர பகவான். இப்போ நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சித்திரை நட்சத்திரம் 3, 4. அதில் பார்த்தீங்கன்னா பிரபாகரன் திருவனந்தபுரம், ஆர் வடிவேல் சிவகாசியைச் சேர்ந்தவர், எஸ் லக்ஷ்மி பிரபா எடையப்பட்டி திருப்பூர், சண்முகராஜ் நெல்லையைச் சேர்ந்தவர். அடுத்தபடியாக we Murugan Ambasamudram, S Muruganandam Pollachi. இவங்க எல்லாருமே வந்து சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இவங்க என்ன வழிபாடு பண்ணினா ரொம்ப விசேஷம். புற்றுக்கோயில் போயிட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமை முடியலையா உங்களால் எப்போ முடிகிறதோ போயிட்டு வாங்க, தப்பு கிடையாது. புற்றுக்கோயில் போயிட்டு வர்றதுனாலே உங்களுக்கு இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சில பேருக்கு திருமண யோகம் கைக்கூடி வரல, சில பேருக்கு திருமண யோகம் கைக்கூடி வரல. இந்த பரிகாரம் பண்ண பண்ண உங்களுக்கு அற்புதமான ஒரு பலன்கள் கிடைக்கும், திருமண யோகம் கூடி வரும். அதேமாரி முக்கியமாக பார்த்திங்கன்னா உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு ஜீவனம் விருத்தி அடையும். மனசில் இருக்கிற கவலைகள் கண்டிப்பாக குறையும். அதனால் நீங்கள் புற்றுக்கோயில் போயிட்டு வழிபாடு பண்ணுங்கள். இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு அற்புதமான ஆண்டாக கண்டிப்பாக அமையும். அடுத்தபடியாக சுவாதி. சுவாத்தினாலே ஒரு வசதியான ஒரு இது. ஏன் அப்படின்னா இந்த சுவாதி நட்சத்திரநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவான். இவங்க எப்போவுமே பார்த்தீங்கன்னா உட்காந்து யோசிக்கிறது கூட பிரம்மாண்டமாக இருக்கும். அது நடக்குதோ நடக்கலையோ, உட்காந்தபடியே சோஃபாவில் உட்காந்தபடியே மோடியோட மீட்டிங்கில் போயிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு திங்கிங் பிரம்மாண்டமாக இருக்கும். அப்படிப்பட்ட சுவாதி நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எயிலாம் பிள்ளை சேலத்தை சேர்ந்தவர், பி சகாயராஜ் கன்னியாகுமரி, பி தினேஷ்குமார் ராணிப்பேட்டையைச் சேர்ந்தவர், இளங்கோ திண்டுக்கல்லை சேர்ந்தவர், கமலஹாசன் பெத்தாம்பாம்பட்டி, பாண்டியன் பல்லவாடி, அடுத்தபடியாக மா ராஜேஷ் ஆலத்தூர். இவங்க எல்லாருமே வந்து சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இவங்க லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு பண்ணணும். லக்ஷ்மி நரசிம்மர் நிறைய பேர் அதான் தப்பு பண்ணுறாங்க. என்னென்னா நரசிம்மர் வழிபாடு பண்ணுறது தப்பே கிடையாது. ஆனால் சில பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகரித்து குறையும். ஆனால் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு பண்ணிங்கன்னா உங்களோட பிரச்சனைகள் குறையும்.
எது வசதின்னு நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. பிரச்சனைகள் ஏறி இறங்கணுமா இல்லை பிரச்சனைகள் இறங்கணுமா? லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் கெட்டி மேளம் கொட்டும். குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு அற்புதமான ஒரு வழி வகை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் திடீர் எதிர்பாராத உயர்வுகள் வரும். தொழில் வியாபாரம் அற்புதமாக நடைபெறும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்களா, இந்த சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு 2025ஆம் ஆண்டு அற்புதமான ஒரு ஆண்டாக கண்டிப்பாக அமையும். அடுத்தபடியாக விசாகம். இந்த விசாகம் அப்படிங்கும்போதே நட்சத்திரநாதன் குரு பகவான். குரு பகவான் அப்படிங்கும்போதே இந்த இடத்துல நான் உங்களுக்கு ஒன்று சொல்லிக்கிறேன். என்ன அப்படின்னா, உங்களோட ராசிநாதன் சுக்கிர பகவான், நட்சத்திரநாதன் குரு பகவான். அப்போ ரெண்டு பேரும் பகை தானே. அதனால தான் சாதாரணமாகவே பார்த்தீங்கன்னா இந்த விசாகம் நட்சத்திர அன்பர்கள் ஒரு அவமானத்தை சந்தித்து அதன் மூலமாக ஒரு தெளிவை பெற்று வாழ்க்கையில் உன்னதமான இடத்தை அடையப் போகிறார்கள். அந்த வகையில் இந்த விசாகம் நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா S Sudarshan Sri Lanka, Singaravel Malaysia, Vigneswari Malaysia, Carvel Felix Tenkasi Pavoor Chathiram, பா ஜோதிலிங்கம் காரைக்கால். இவர்கள் அனைவரும் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள். சாதாரணமாக விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் யாராக இருந்தாலுமே நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைத்து அன்பர்களுமே வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். அதுவும் எப்படிப்பட்ட முருகப்பெருமான்? வள்ளி தேவயானோடு இருக்கக்கூடிய ஒரு முருகப்பெருமானை நீங்கள் வழிபாடு செய்ய செய்ய உங்கள் மனதில் உள்ள குறைகள் தீரும், சுபகாரியங்கள் அருமையாக நிறைவேறும். சுபகாரியங்கள் அருமையாக நிறைவேறும். சாதாரணமாக விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இல்லறம்ங்கிறது கொஞ்சம் லேட்டாக தான் அமையும். துலாம் ராசி அன்பர்களுக்கே சாதாரணமாக அமையும். சில பேருக்கு சுவாதியில் இருக்கிறவங்களுக்கு சீக்கிரம் அமைஞ்சிரும், சித்திரையில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு சீக்கிரம். ஆனால் இந்த விசாக நட்சத்திரத்தில் அமையிறவர்களும் கொஞ்சம் லேட்டாக தான் அமையும். ஆனால் ஒரு நல்லபடியாக இருக்கும். ஏன்னா ஒரு ஞானம் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ முருகப்பெருமான் வழிபாடு, வள்ளி தேவசேனா சமேத எம்பெருமான் முருகப்பெருமானை நீங்கள் வழிபாடு பண்ண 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 என்ன பண்ணணும்? கந்த சஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ணுங்கோ. தினம்தோறும் சொல்கிறது தப்பே கிடையாது. செவ்வாய்க்கிழமை முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்கோ. இல்லையா உங்களால் எப்போ முடியறதோ அப்போல்லாம் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. முருகன் சன்னதி வழிபாடு பண்ணுங்க. எல்லா கோயிலையும் முருகன் சன்னதி இருக்கும். ஆக தனித்துவமான முருகப்பெருமான் வழிபாடு செய்வதை விட தம்பதி சமேதராய் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஆண்டாக அமைத்து கொடுக்கும். இந்த முருகப்பெருமான் வழிபாடு பண்ண பண்ண பாருங்களேன், உங்களோட வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றங்கள் நிகழறதா இல்லையான்னு பாருங்கள். கண்டிப்பாக ஒரு இனிமையான மாற்றங்கள் உங்களை தேடி வரும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே 2025ஆம் ஆண்டு அற்புதமான கண்டிப்பாக கோடீஸ்வர யோகம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக அமையும். ஓவராலாக நான் எல்லாருக்கும் சொல்லிட்டேன், துலாம் ராசி என்பவர்களுக்கு அங்காள பரமேஸ்வரர் வழிபாடு. துலாம் ராசி என்பவர்கள் அங்காள பரமேஸ்வரர் வழிபாடு பண்ண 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 ஒரு மிகப்பெரிய உன்னதமான, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி கோடீஸ்வர யோகம், ஒரு அற்புதமான தன வரவு யோகம், மகாலட்சுமி யோகம் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டு இந்த ஆண்டு. இதை அற்புதமாக நீங்கள் உபயோகப்படுத்தி கொள்ள வேண்டும். ஆக இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணி இதை பெரிய ஆண்டாக நீங்கள் எடுத்துக்கணும். இதன் மூலமாகவே உங்கள் கஷ்டங்கள், மனக்கவலைகள் குறைந்து ஒரு அற்புதமான முன்னேற்றம் தரக்கூடிய 2025ஆம் ஆண்டு அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.